எந்த கோஷங்களில் பிரச்சனை இருந்தோ அந்த கோஷங்களில் பார்த்து அந்த கோஷங்களை சரி பண்ணால் மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இல்லை உங்களுடைய மனோமய கோஷங்களில் ப்ராப்ளம் இருக்கலாம். அப்போது அங்கே வந்து இந்த பூஜைகள் பரிகாரங்கள் பலிதமாகாது. அவங்களுக்கு அந்த கல்யாணங்கிற ஒரு ஆசை வராது, அந்த வாழ்க்கைக்குள்ளே போகணும், குடும்பம் போகணும், இந்த மாதிரி எனர்ஜி லெவலே இருக்காது. வணக்கம். நம்ம நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு பதிவுகள் எல்லா மனிதர்களுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பதிவு. ஏன்னா மனிதனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், உறவு முறைகள், இந்த பிரச்சனைகள் தீர தான் நம்ம கோயில்கள் போகிறோம், புண்ணிய யாத்திரைகள் போகிறோம், நிறைய பரிகாரங்கள் பண்ணுறோம், நிறைய தர்மங்கள் பண்ணுறோம். ஆனால் எல்லாருக்கும் சரியாகுதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. சில பேருக்கு ஒரு கோயில் வழிபாடு போயிருப்பாங்க, அந்த பிரச்சனைகள் சரியாக இருக்கும். அதே பரிகாரத்தை இன்னொரு நபருக்கு கொடுப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி இந்த சுவாமிகளை வழிபட்டு வாங்க, இத்தனை வாரம் பூஜை பண்ணுங்கள், உங்கள் கவலைகள்லாம் தீரணும். ஆனால் அவங்க இதை விட வழிபாடு பண்ணுவாங்க, அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி நம்ம வந்து ஆறு கோஷங்கள் இருக்குது. அன்னமயம், பிராணமயம், கர்மமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம். இந்த ஆறு கோஷங்களில் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐஸ்வர்ய பிரச்சனைகள் நிறையா இருக்குது அப்படின்னா, நீங்கள் எந்த கோஷங்களில் பிரச்சனை இருந்தோ அந்த கோஷங்களில் பார்த்து அந்த கோஷங்களை சரி பண்ணால் மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ நீங்கள் கோயில்கள் போகிறது, வழிபாடு பண்ணுறது, தர்மங்கள் பண்ணுறது, பரிகாரங்கள் பண்ணதெல்லாம் இதில் இந்த ஆறு கோஷங்களை ஒன்றான கர்மமயா. இப்போ அந்த கர்மமய கோஷாவில் உங்களுக்கு ஐஸ்வர்ய பிரச்சனையோ, ஆரோக்கிய பிரச்சனையோ, இல்லை வேறு ஏதோ உறவுகளில் பிரச்சனை இருந்தால் சரியாகும். அப்போ இதெல்லாம் நீங்கள் கர்மமயாக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க. உங்களுக்கு ஒரு அன்னமயால் ப்ராப்ளம் இருக்கலாம், பிராணமயா கோஷங்களில் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை உங்களுடைய மனோமய கோஷங்களில் ப்ராப்ளம் இருக்கலாம். அப்போது அங்கே வந்து இந்த பூஜைகள் பரிகாரங்கள் பலிதமாகாது. அப்போது ஒரு மனிதனுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகணும்னா ஒரு மனிதனுடைய ஆரோவை ஃபஸ்ட்டு ரீடிங் எடுக்கணும். ரீடிங் எடுத்து அவனுக்கு எந்த கோஷங்களில் எதனால் பிரச்சனை, ஸோ அந்த கண்டுபிடிச்சு அந்த கோஷங்களுக்கு நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் அந்த பிரச்சனை சரியாகும். உதாரணம் சொல்லலாம்னா, ஒரு பொண்ணுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் பண்ணலை. தாய் தந்தையர் வந்து நிறைய வழிபாடு பண்ணிட்டாங்க, நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இது கர்மால பிரச்சனை. கர்மாங்கிறது முன் ஜென்மம் இருக்கலாம், இந்த ஜென்மம் இருக்கலாம், பித்ரு தோஷம் எல்லாம் ஒரு கர்மா டிபார்ட்மெண்ட்டில் வந்துடும். இவங்க அதுக்கெல்லாம் வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு அங்கே விவாகம் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் நடக்கணும். இல்லை வருடங்கள் போகுதுன்னா மனோமயால் ப்ராப்ளம் இருக்கலாம். அந்த பொட்டுக்கே வந்து கல்யாணம் மேலே ஒரு பிரியம் இல்லாமல் இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் கல்யாண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுடைய ஆழ் மனசுக்குள்ளே போய் அவங்க சஃபரிங்கில் இருக்கலாம். அப்போது நீங்கள் என்ன தான் கர்மாவில் வேலை செஞ்சாலும் அங்கே வேலை செய்யாது. அப்போது நம்ம மனமய கோஷாக்கு என்ன சரி பண்ணணும், அந்த விஷயங்களில் சரி பண்ணும்போது மனமய கோஷால சரியாயிரும். சில பேருக்கு பிராணமயால் ப்ராப்ளம் இருக்கலாம். ஏன்னா அந்த பிராணமய கோஷாங்கும்போது அவங்களுக்கு அந்த கல்யாணங்கிற ஒரு ஆசை வராது, அந்த வாழ்க்கைக்குள்ளே போகணும், குடும்பம் போகணும், இந்த மாதிரி எனர்ஜி லெவலே இருக்காது. ஏதோ வாழ்வோம், பிறப்போம், சாவோம், அந்த மாதிரி ஒரு திங்கிங்கில் இருப்பாங்க.
இப்போது அந்த சில மூச்சு பயிற்சிகள் பண்ணி அந்த பிராணமய கோஷால நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் அங்கே விவாகம் நடக்கும். இப்போது ஒவ்வொரு பிரச்சனையுமே அதே மாதிரி தான். பண ரீதியாக, மனோ ரீதியாக, உறவு ரீதியாக, நம்ம மனக்காயங்கள் ரீதியாக, எனி திங், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னா கோயில் வழிபாடு இதெல்லாம் கர்மாவில் மட்டும்தான் சரி பண்ண முடியும். ஸோ இந்த கர்மமய கோஷா ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டு நான் இத்தனை கோயில் போனேன், இத்தனை பூஜைகள் பண்ணேன், இத்தனை வழிபாடுகள் பண்ணேன், நான் பண்ணாத தர்மம் இல்லை, நான் பண்ணாத தானம் இல்லை, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை சரியாகலை அப்படின்னு நம்ம மைண்டை ஓடிக்கிட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளுடைய பல கோஷங்களை ஆராய்ஞ்சு அது எந்த கோஷங்களில் எங்கே ப்ராப்ளம், எங்கே நம்ம ஸ்ட்ரக் ஆகிருக்கோன்னு பார்த்து அங்கே அதுக்கான ஒர்க் அவுட் கொடுத்து அந்த கோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கிற மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகள் சரி பண்ண முடியும். ஸோ நம்ம எல்லாருமே அந்த கோஷங்களை ஆராய்ஞ்சு அந்த கோஷங்கள்லேருந்து கிளியர் ஆகும்போது நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம விடுதலை ஆக முடியும். ஒரு ஆனந்தமான வாழ்வை நம்ம வாழ முடியும். நன்றி.